அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அத மாதிரி நீங்க எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, நிம்மதியா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 10/5/2024 ஆண்டோட AKSHAYA TRITHI:அட்சய திருதியை. ஒரு வருஷத்துல AKSHAYA TRITHI:அட்சய திருதியை எப்படா வரும் அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்து ஆவலோட காத்திருப்பாங்க. நானும் அத மாதிரி ஆவலோட காத்திருக்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா AKSHAYA TRITHI:அட்சய திருதியை பேரை சொல்லி நம்மளுக்கு பிடிச்ச தங்கம், வெள்ளி அத மாதிரியான இன்னும் சில அரிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம் இல்லையா? ஸோ அதற்காக தான் ஏன் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 3ஆம் தேதி தான் திருதியை. 3ஆம் எண்ணுக்குரிய கிரகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு. குருவுக்கு இன்னொரு பெயர் என்ன? பொன்னன். சோ அவருக்கு உரிய உலோகம் தங்கம். அதனால தங்கம் வாங்கினா மேலும் மேலும் நம்மிடம் சேரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தங்கம் வாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்ப விற்கிற விலையில தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கனவா தான் இருக்குது நம்ம எல்லாருக்கும். தங்கத்தை விட மேலான சிறந்த பொருட்கள் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வாங்கலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். நேற்று கூட நம்மளுடைய சேனல்ல AKSHAYA TRITHI:அட்சய திருதியை அன்னைக்கு வாங்க வேண்டிய 5 முக்கியமான வெள்ளை நிற பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதையும் பார்த்து பயனடைங்க. AKSHAYA TRITHI:அட்சய திருதியைக்கும் வெள்ளை நிற பொருளுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. ஏன்னா வெள்ளை அப்படிங்கிறது சுக்கிரனோட அம்சமாக கருதப்படுறோம். சுக்கிரனாலே தூய்மை, வெண்மை, பிரகாசம், சுகபோக வாழ்க்கைக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய ஆசையை பெறுவதற்கு 5 வெள்ளை நிற பொருட்களை மட்டும் நம்ம வாங்கினாலே போதுமானது. இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு இந்த AKSHAYA TRITHI:அட்சய திருதியை வர்றதுனால சாதா வெள்ளிக்கிழமையே நம்ம லட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுவோம். அதுவும் AKSHAYA TRITHI:அட்சய திருதியை கூட சேர்ந்து வர்றதுனால ஒரு எளிய சூப்பரான ஒரு பூஜை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதை எல்லாருமே செஞ்சு பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப வாங்க பூஜை எப்படி பண்ணலாம், என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படமோ சிலையோ அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால் உங்களால் எந்த அளவு அலங்காரம் செய்ய முடியுமோ அந்த அளவு அலங்காரம் செய்யுங்க. இப்போது நான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி இந்த இப்போ டெமோக்காக நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். விளக்கு ரெண்டு சைடும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இப்போ தனி படமாக இல்லை 5 படமாக சேர்ந்து இருக்கக்கூடிய படத்தில் தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. கீழே வந்து வெத்தலை பாக்கு, பழம், பூவு, இந்த சரடு, மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை வைங்க. அட்லீஸ்ட் வெத்தலை பாக்கு பழமாவது நீங்கள் வைக்கணுங்க. இப்போ நான் ரெண்டு சைடும் ரெண்டு தாமரை பூ வச்சுருக்கேன். மகாலட்சுமிக்கே உரிய ஒரு புஷ்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கமலம் தான், தாமரை தான். ஸோ அதை வந்து வச்சுருக்கிறேன்.
தூபமும் ஏற்றி வச்சுட்டேன், அகர்பத்தியும் ஏற்றி வச்சுட்டேன். ஒரு சின்னதாக ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. வாங்க வேண்டிய பொருள் கல்லுப்புங்க. நான் 5 பொருள் வாங்க சொல்லியிருந்தேன். 5மே வெள்ளை நிறத்தில் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதில் முதல் பொருள் லக்ஷ்மியோட அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு. இதை மாதிரி நான் 5 மண் குடுவை வாங்கியிருக்கிறேன். என்னதான் நம்ம பித்தளை வெள்ளிலாம் வந்தால் கூட மண்ணுக்கு இருக்கக்கூடிய அழகே தனிதாங்க. ஏன்னா பஞ்சபூதத்தில் ஒன்று நம்முடைய மண். அதனால் இந்த குடுவைக்கு அழகாக மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு இதில் வந்து உப்பு முதல்ல நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதை வந்து தாயார் முன்பு முதல்ல வச்சிடலாம். இரண்டாவதாக நம்ம வாங்க வேண்டிய பொருள் பச்சரிசி. ஏன்னா அன்னபூரணி தாயார் அன்னலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க இந்த அன்னத்துல தான் உறைவிடமாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக பச்சரிசியை அவசியம் வாங்கணுங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் வெள்ளை நிற வாசனையான மலர்கள். மல்லிகை லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த மலர். ஒன்று தாமரை, அதுக்கப்புறம் மல்லிகை. ஸோ மூன்றாவது பொருள் இதையும் நம்ம தாயாருக்கு முன்பு வச்சிடலாம். நான்காவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற இனிப்பு. அதனால கற்கண்டு வாங்கியிருக்கிறோம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். வெள்ளை சீனியும் நீங்கள் வாங்கலாங்க. ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற மொச்சை, சுக்கிரனுக்கு உரிய தானியம். அதனால இதையும் நீங்கள் வாங்கி தாயார் முன்பு வைங்க. இப்போ நம்ம 5 பொருளையும் அழகா வச்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து AKSHAYA TRITHI:அட்சய திருதியை இல்லையா, அதனால அட்சய பாத்திரம் அதை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க, நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இதில் ஒன்றுமே தவறு கிடையாதுங்க. இதில் வந்து என் காலம் காலமாக செஞ்சுட்டு வந்தால் தான் இதை செய்யணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. இதை மாதிரி வாய் அகலமான ஒரு மண் பாத்திரம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்றைக்கோ நாளைக்கோ இதை நீங்கள் வாங்கி ரெடி பண்ணிக்கோங்க. முழுவதும் மஞ்சள் தடவி அதில் வந்து அட்சய அப்படிங்கிறத நான் வந்து குங்குமத்தால் எழுதியிருக்கிறேன். இதை வந்து நல்லா காய வச்சிடுங்க. எந்த நேரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ 1 மணி நேரத்துக்கு முன்பே இந்த வார்த்தைகளை எழுதி நல்லா காய வச்சிடுங்க. எந்த நேரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்போ வேணாலும் செய்யலாங்க. காலையில் 6லேருந்து 7 சுக்கிரஹோரை, அதை மாதிரி மதியம் 1லேருந்து 2 சுக்கிரஹோரை, இரவு 8லேருந்து 9 சுக்கிரஹோரையில் செய்யலாம். அல்லது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதை மாதிரி அச்சய அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கிட்டாச்சு. ஸோ இதை வந்து நம்ம இங்கே வச்சிடலாம். அன்றைய தினம் நீங்கள் புதுசாக வாங்கின உப்பு இருக்கும் இல்லையா, அந்த உப்பை தான் நம்ம இதில் ஃபில் பண்ண போகிறோம். முதல்ல ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் ஒரு சிட்டிகை வந்து இதில் நீங்கள் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பை வந்து இதில் ஃபில் பண்ணலாம்.
இப்போது இதில் உப்பை ஃபில் பண்ணியாச்சு. ஒரு மஞ்சள் நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த லக்ஷ்மி வஸ்துக்கள் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாங்க. இப்போ நான் வைக்க போகிற பொருள் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த பொருள் வேணாலும் வைக்கலாம். முதல்ல நம்ம வைக்க போகிறது 3 சோழி, மகாலட்சுமி சோழியை வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிறது தாமரை மணி, இதை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிறது 3 கோமதி சக்கரம், இதை வந்து வச்சுக்கோங்க. ஒரு காசு, நீங்கள் தங்க காசு வெள்ளி காசு எது வேணாலும் வைக்கலாம். நான் இதை வைக்கிறேன். அதுக்கப்புறம் 3 குன்றின் மணி. இதுவே தான் நாங்களும் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் 3 ஏலக்காய் வைக்கலாம், 3 கிராம்பு வைக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்குதோ வையுங்க. நான் இப்போ 5 பொருட்கள் வச்சுருக்கிறேன். கோமதி சக்கரம், காசு, தாமரை மணி, குன்றின் மணி, அதுக்கப்புறம் சோழி. நீங்கள் 3 வைக்கிறதுனா வைக்கலாம், 5 வைக்கிறதுனா வைக்கலாம், அல்லது 7 ஒற்றை படையில் வரக்கூடிய எண்களாக இருக்கணும். ஸோ நீங்கள் அதை மாதிரி வச்சிடுங்க. இதை வந்து மடித்து நம்ம இப்போ அச்சய பாத்திரம்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து உப்புக்கு மேலே இதை நம்ம வச்சிட போகிறோம். இந்த மாதிரி நம்ம அழகாக மடித்து வச்சாச்சு. இதற்கு மேலேயும் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் நம்ம போட்டுடலாங்க. மேலே வந்து பூ வச்சிடணும். இதுக்கு மேலே பூ வச்சுட்டு நம்ம வந்து நம்முடைய குலதெய்வத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கோ நினச்சி நம்ம 101 ரூபாய் இதில் வந்து வைக்கலாம், 51 ரூபா வைக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். இந்த அட்சய பாத்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்கள் பூஜை அறையிலே இருக்கலாம். சரிங்களா? இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இந்த உப்புலே வந்து நாங்கள் இதை மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் அந்த உப்புல செஞ்சீங்கன்னா இந்த பாத்திரம் அப்படியே அங்கேயே இருக்கணும். இதெல்லாம் நான் இப்போ பயன்படுத்த எடுத்துப்பேன். அன்றைய தினம் நான் காலையில் செஞ்சேன்னா நான் மாலை நேரத்துக்கு சமையலுக்கு இந்த அரிசி அதெல்லாம் எடுத்துப்பேன். ஸோ நீங்கள் வந்து இதில் ஒன்றுத்தில் கூட நான் இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதை வந்து நான் பர்மனண்ட்டாக உங்களுடைய பூஜை அறையிலே இந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது இருக்கட்டும். இந்த உப்பை வந்து மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றலாம். பூ வந்து நீங்கள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு இடம் அது வாடுதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதை மாற்றிடலாம். ஸோ இதுதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த லக்ஷ்மி வஸ்துக்கள் எப்பொழுதுமே இதோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூடி இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கினாலும் அது ரொம்ப நல்லது. இப்போ மூடி இருக்கிற மாதிரி இதை நம்ம மூடியும் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தென்மேற்கு பகுதியில் இதை நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே தான் வந்து நம்மளுக்கு பணம் பெருகக்கூடிய ஒரு பகுதியாக சவுத் வெஸ்ட் தென்மேற்கு கார்னரை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் அந்த இடத்துல இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணிட்டு வரலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் படைக்கும்போது பூஜை பண்ணிக்கிட்டு வரலாம். ஸோ இதுதாங்க ரொம்ப எளிமையான லக்ஷ்மி பூஜை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சதை அவசியம் அன்னைக்கு செய்யுங்க. வேண்டிய பொருட்கள் பூக்கள், வெற்றிலை, அதுக்கப்புறம் மேல் வந்து வெத்தலைப்பாக்கு, பழம், இந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணுமோ அது உங்களால் முடிஞ்சதை அன்னைக்கு வாங்குங்க. எளிமையான ஒரு பூஜையை அன்னைக்கு நீங்கள் அவசியம் செய்யுங்க. மகாலட்சுமியோட அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கணுங்க.
நீங்க இந்த பூஜையை செய்யும் போது தாயாருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் அவசியமா வைக்கணுங்க. நான் டெமோ அப்படிங்கிறதுல நெய்வேத்தியம் எதுவும் பண்ணல. இந்த அட்சய பாத்திரத்துக்கு அன்னைக்கு தூப தீப ஆராதனை காமிக்கணும். இல்லை நீங்க மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லும்போது இந்த அட்சய பாத்திரத்துக்கு மலர்களாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ அல்லது காசுகளாலேயோ நீங்க அர்ச்சனை செய்வது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன்களை தருங்க.
என்னங்க பதிவை பார்த்தீங்களா? பூஜை ரொம்ப சிம்பிளா தானே இருந்தது, எல்லாருமே பண்ணலாம் இல்லையா? ஸோ எல்லாருமே தவறாம செய்யுங்க. உங்ககிட்ட ஏதாவது பொருள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து நீங்க இன்னையில இருந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. நம்மளுக்கு பலன் கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா செஞ்சு குடிச்சதும் நம்ம மனசுல வரக்கூடிய அந்த நிம்மதி, சந்தோஷம், அந்த மன நிறைவு இருக்குது பாருங்க, அது வந்து ரொம்ப ஒரு தனியான சுகம் தான். அது செஞ்சு பார்க்கறவங்களுக்கு தான் அதோட அருமை அப்படிங்கிறது புரியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே லைக் பண்ணுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க உறவினர்களுக்கு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணும்போது கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். ஷார்ட்ஸ் வாட்ச் பண்ணாலும் சரி, வீடியோ வாட்ச் பண்ணாலும் சரி, அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க வந்து நம்மளுடைய மெம்பர்ஸா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய கிறிஸ்துவ சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் உங்க சேனல்ல நான் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. பிரச்சனை இல்லைங்க, யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.